வணக்கம். நம்ம பார்க்குறது நம்ம காக்காபாளையம் வேம்படிதாளம் பக்கத்தில் இருக்கிற நாலேஜ் காலேஜ். இந்த நாலேஜ் காலேஜ் வீதியிலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு அடி நேரடி விற்பனைக்கு காத்துட்ருக்கு. ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த நாலேஜ் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீதியிலே இருக்குங்க. மேற்கு திசை நாலேஜ் காலேஜ் வீதியிலே இருக்குது. இந்த காலேஜிலேருந்து நீங்கள் நடந்து இந்த காலேஜுக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பக்கம், ஒரே வீதி தான். இந்த வீதியிலேயே நம்மக்கிட்ட பிளாட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த காலேஜ் வீதியிலே தான் இருக்குது. உங்களுக்கு இடத்தையும் நான் காமிச்சிருப்பேன். இது உங்களுக்கு ஒரு நேரடி விற்பனை. தேவைப்படுறவங்க டக்குன்னு கால் பண்ணுங்கள். வேம்புடுதாளம் காக்காபாளையம் பக்கத்தில் இருக்க நாலேஜ் காலேஜ், தெளிவாக சொல்லியிருக்கேன். நாலேஜ் காலேஜ் வாசல் வீதியிலேயே இருக்குது இந்த பிளாட்டு, சரிங்களா? அந்த பிளாட் வந்து நாலேஜ் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா நின்று பார்த்தா காலேஜ்.